பரிசுத்த நாமத்துக்கு சோதரம் உண்டாவதாக. நாம் தொடர்ந்து இந்த காணொலியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு மனதார வாழ்த்துகள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. சந்ததி மேலே கவனமாக இருங்க. இப்பொழுதும் ஒரு தவறு செய்து விட்டார்கள். தவறு செய்த பின்பு வெளியரங்கமான காரியங்களை மறைக்க பார்க்குறாங்க. வெளியரங்கமான காரியத்தை மறைக்க பார்க்குறாங்க. அந்தரங்கத்தை மறைக்கலை. அந்தரங்கத்தை மறைக்க முடியாது. வெளியரங்கத்தை மறைக்கிறாங்க, மூடி மறைக்கிறாங்க. எப்படி மறைக்கிறாங்க? தங்களுடைய நிர்வாணத்தை மூடுவதற்கு அத்தி இலைகளை என்ன செய்கிறாங்கன்னா பறித்து தைத்து கொள்கிறாங்க. அதை உடுப்பாக மாற்றிக்கொள்கிறாங்க. அது அவங்களுடைய வாழ்க்கையில் அது நிரந்தரம் அல்ல. இப்போ கர்த்தர் தன்னை விட்டு மக்கள் விலகிட்டாங்கிறத அறிந்து என்ன செய்கிறாருன்னா தோட்டத்துக்குள்ளே வரார், பேசுறதுக்கு வரார். எப்போ வராரு? பகலில் குளிர்ச்சியான வேளையில் வருகிறார். பகலில் குளிர்ச்சியான வேளை எது? மாலை நேரம்தான். அந்த மாலை நேரத்தில் கர்த்தர் அப்படியே எப்பவுமோ ஆதாம் ஏவாடு கூட பேசி பழகி உறவில் இருக்கிறவர், அதே மாதிரி பேசி பழகி உறவில் வருவதற்காக வரும்பொழுதுதான் அங்கே ஒரு சம்பவத்தை அவர் பார்க்கிறார். என்னன்னு கேட்டாச்சுன்னா, ஆதாமை தேவன் வைத்த இடத்தில் இல்லை. அது ஒரு பெரிய வருத்தம். இன்னைக்கு நாம் கர்த்தர் நம்மளை எங்கே வைத்திருக்கிறாரோ அந்த இடத்துல இருக்கணுங்க. இடத்தை மாற்றக்கூடாது. யாருக்காக மாற்றக்கூடாது? உறவுகளுக்காக மாற்றக்கூடாது, சொந்த பந்தங்களுக்காக மாற்றக்கூடாது, பொருளாதாரத்துக்காக மாற்றக்கூடாது. தேவன் வைத்த ஸ்தானத்தில் இருந்து இறங்கக்கூடாது. தேவன் உங்களை எந்த இடத்துல வைத்திருக்கிறாரோ அதே இடத்துல இருங்க. அதே இடத்துல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த ஸ்தானத்தை விட்டு நீங்கள் என்ன செய்யாதுங்க, வெளியே வராதிங்க. அது வந்தால் உங்களுக்கு அதை கேடு உண்டாக்கும், வருத்தத்தை உண்டாக்கும், வேதனை உண்டாக்கும். இன்னைக்கு அநேகர் வருத்தத்தை வேதனை அனுபவிக்கிற காரணம் தெரியுமா? கர்த்தரை விட்டு விலகுவதனால வரக்கூடிய பிரச்சனைகள் தான். இப்போ ஆதாம் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு அப்படியே விலகி வாரானா? இப்போ ஆண்டவர் கேட்கிறாரு, ஆதாமே நீ எங்கே இருக்கிறான்னு கேட்கிறார். என்ன ஆண்டவருக்கு தெரியாதா? கர்த்தருக்கு தெரியாதா? ஏதேனில் இந்த ஆதாமை எங்கே வச்சோம், அவன் இப்போ எங்கே இருக்கிறான், எதுக்காக அப்படி போனான், என்ன தவறு, ஏன் தவறு செய்தான், தவறு செய்வதற்கு காரணம் என்ன, அந்த தவறை அவன் உணர மாட்டானான்னு கேட்டு தான் ஆதாமே நீ எங்கே இருக்கிறேன்னார். ஆதாம் சொன்னான், நான் நிர்வாணியாக இருக்கிறதுனால பயந்து ஒளிந்து கொண்டிருக்கிறேன்னு சொன்னான். இதுதான் பிரச்சனையே. என்றைக்குமே ஒரு தவறு செய்துட்டா விலகி வாழ்வாங்க. பார்த்துருக்கீங்களா? சமுதாயத்தில் சரியாக வர மாட்டாங்க, விலகி வாழ்வாங்க. ஏன் தெரியுமா? அதான் அந்த மனசாட்சி, குற்ற மனசாட்சி உறுத்திக்கிட்டே இருக்கும்.
சாத்தானும் அந்த தவறை திரும்ப திரும்ப என்ன செய்வான்னா குற்றப்படுத்திக்கிட்டே இருப்பான். எப்படின்னு கேட்குறீங்களா? ஆதாம் ஏவாளை நிர்வாணிகள் ஆக்குனது யாருன்னு கேட்டாச்சுன்னா, இந்த லூசிபர் பேச்சால பேசி பேசி கர்த்தருடைய பிரசனத்தை விட்டு, கர்த்தருடைய மகிமை விட்டு, கர்த்தருடைய ஆள்கையை விட்டு, கர்த்தருடைய உபதேசத்தை விட்டு அப்படியே நைஸாக வெளியே கொண்டு வந்து பிரிச்சுட்டான். தவறான பேச்சுக்களால் தான் இன்னைக்கு குடும்பம், நிறைய குடும்பங்கள் கஷ்டப்படுற காரணம் கேட்டால் தவறான பேச்சுக்கள், தவறான உறவுகள், தவறான ஆலோசனைகளால் தான் இன்னைக்கு குடும்பம் உடைஞ்சு கிடக்குது. ஆனால் தான் உடைஞ்சு கிடக்கிற குடும்பத்தை கட்டி எழுப்புவதற்காக ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய்ன்னு சொன்னார், கேட்டார். அதற்காகவே நான் நிர்வாணியாக இருக்கிறேன். கர்த்தர் சொல்றாரு, உனக்கு நிர்வாணி என்று சொன்னவன் யார்? எப்படி கேட்கிறார் பார்த்தீங்களா? உனக்கு நிர்வாணி என்று சொல்லி உனக்கு அறிவித்தவன் யார்? எவன் நிர்வாணமாக்குனா? லூசிபர் தான். புசிக்க வேண்டாம் என்று கனியை புசிக்க வைத்து அவர்களை நிர்வாணிகளாக்கி தேவனை விட்டு, தேவ சமூகத்தை விட்டு பிரித்தான். பிரியமான தேவஜனமே, உங்க வாழ்க்கையில நீங்க அறிய வேண்டிய சத்தியம் என்ன தெரியுமா? எப்பொழுது தேவ சமூகத்தை விட்டு விலகிறோமோ உடனே நம்ம தேவ சமூகத்தில் போய் சரி செய்து கொள்ள வேண்டும், சரி செய்து கொள்ள வேண்டும். இப்போ தாவீதுக்கு ஒரு தண்டனை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. தீர்க்கதரிசி போய் சொல்றான், உனக்கு பஞ்சம் வேணுமா, கொள்ளை நோய் வேணுமா, பட்டயம் வேணுமான்னு கேட்குறான். அதுக்கு அவன் சொல்றான், நான் கொடிய இடுக்கண்ணில் அகப்பட்டுக்கிட்டேன், கர்த்தருடைய கரத்தில் விழுவேனே தவிர மனுஷனுடைய கையில் வர மாட்டேன்னா. இதே போல வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.